எங்கள் ஸ்கிரிப்ட் ரைட்டரு செவன்டிஸ் கிட்ஸுங்க. இந்த சிக்ஸ்டி செவன்ட்டீஸில் இருக்கிறவங்களையெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன வயசில் எங்கேயாவது ஃப்ளைட்டு போடுற சவுண்டு கேட்டாலே குடுகுடுன்னு வெளியே ஓடி வந்து வெள்ளைக்காரா வெளியே வந்தால் ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்னு டுப்பு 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 டுப்புன்னு சுடுவாங்க. அதுலேயும் வெள்ளைக்காரா வெளியே வந்தால் ஷூட் பண்ணிடுவேன் அப்படின்னு வர கற்று கத்துன்னு கத்துவாங்களாமா. எங்கே முப்பதாயிரம் அடிக்கு மேலே ஃப்ளைட்டு போயிட்டுருக்கோம், இங்கே நிலத்துலேருந்து சுடுவாங்களாமா. அப்பேற்பட்ட ஜீனியஸுங்க அவங்கெல்லாம். அவங்கள தப்பாக சொல்கிறக்கு ஒன்றும் இல்லை, அன்னைக்கே அவங்களால வெளிப்படுத்த முடிஞ்ச தேசபக்தி அப்படி தான் இருந்தது. சரி, இப்போ எதுக்கு இந்த தேசபக்தி கதையெல்லாம் அப்படின்னு கேட்குறீங்களா? அந்த செவன்டீஸில் எத்தனை பேர் முதல் தலைமுறை பட்டதாரிகள் இருந்தாங்கன்னு தெரியலைங்க. ஆனால் இன்னைக்கு அவங்களோட குழந்தைங்கள்லாம் லண்டனுக்கு போயிட்டு வந்திருக்காங்க ஃப்ளைட் ஏறி நான் முதல்வன் திட்டத்திற்கு கீழ். உண்மையாகவே தமிழ்நாடு மாணவர்களுக்கு நிறைய திட்டங்கள் கொடுத்துருக்குங்க. அதெல்லாம் யோசிச்சா பா உண்மையாகவே தமிழ்நாடு அரசை பார்த்து நம்ம சல்யூட் பண்ணுங்க. அதுலேயும் இந்த நான் முதல்வன் திட்டம் இதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய சிகரம் வச்ச மாதிரி தாங்க. ஷூட் பண்ணிடுவேன், ஃப்ளைட்டில் போகிறவங்கலாம் வெள்ளைக்காரன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்க தான் அவங்க. இன்னைக்கு அவங்களோட பசங்கள்லாம் ஃப்ளைட் ஏறி அந்த வெள்ளைக்கார ஊருக்கே போயிட்டு வந்திருக்காங்க. இதனால என்ன கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தோன்னா, இது ஒரு ஷேரிங். இங்கிருந்து போகிற மாணவர்கள்லாம் அவங்க யூஸ் பண்ணுற அட்வான்ஸ் டெக்னாலஜியோ அப்டேட்டட் டெக்னாலஜியெல்லாம் பார்த்து கற்றுக்கிட்டு வருவாங்க. போன மாணவர்கள் எல்லாருமே அரசு கலைக்கல்லூரியிலையும் அரசு அறிவியல் கல்லூரியிலையும் படிச்சுட்டு இருக்கவங்க தான். இதில் சில டெஸ்டெல்லாம் இருக்குங்க. அந்த டெஸ்டெல்லாம் வச்சு ஃபில்டர் பண்ணி ஃபில்டர் பண்ணி யாரையெல்லாம் தெரியுமா அனுப்பியிருக்காங்க? எங்கள் அப்பா அம்மாலாம் கூலி வேலை செய்கிறவங்க. நான்லாம் ஃப்ளைட்டில் போவேணான்னு தெரியாது, ஆனால் நான் இன்றைக்கி ஃப்ளைட்டில் போயிட்டு வந்திருக்கேங்க. எங்கள் அப்பா ஒரு கண்டக்டர். எனக்கு அதிகபட்சமாக தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே போகிறதுனாலும் பஸ் பாஸ் கிடைக்கும். ஆனால் தமிழக முதல்வர் எனக்கு ஃப்ளைட் பாஸே கொடுத்துருக்காரு. இப்போ நான் பெற்ற இந்த கல்வி இருக்குல்லங்க, இதை அடுத்த தலைமுறைக்கு நான் எப்படி பயன்படுத்துவேங்கிறத நீங்கள் பொறுத்திருந்து பாருங்கள். இந்த ஸ்கீமில் படித்தவங்களுக்கு ஸ்கவுட் அப்படிங்கிற ஒரு குவாலிஃபிகேஷன் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்களாமா. இனி இன்டர்வியூக்கள்லாம் ஸ்கவுட் அப்படின்னாலே அதுக்கு ஒரு தனி மரியாதை இருக்குங்க. இப்போ தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினுக்கு ஒரு பெரிய சல்யூட் வைக்கலாங்க, தப்பே இல்லை. படி, எங்கிருந்து படி தெரியுமா? நீ படிக்கவே கூடாதுன்னு சொன்ன இடத்துல இருந்து படி. படி படி படி, உயரப்படி உயரப்படி, உயர உயர கூட பறந்தே படி அப்படின்னு சொல்றது தான் தமிழ்நாடு நான் முதல்வன் திட்டம். வணக்கம், எனவே பேசுவோம். நம்ம எனவே பேசுவோம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் பட்டனை அமுத்தி ஆதரவு கொடுங்க. மிஸ்டர் ரவி, ரிட்டையர்ட் ஐபிஎஸ், இப்போ தமிழ்நாடு கவர்னர், கரெக்டா?
ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுகளில் தான் இந்தியாவில கல்வி சீரழிஞ்சு போச்சு, அப்படித்தானே? அதாவது வெள்ளைக்காரன் வந்து இங்கிருந்த கல்வியை சீரழிச்சிட்டான். அதுக்கு முன்னாடி கல்வி எப்படி தெரியுமா இருந்துச்சு? மாதா பிதா குத்தா தெய்வம். குத்தா அப்படின்னா யாருன்னா தெய்வத்துக்கும் மேலானவங்களாம். நீங்க அந்த குத்தான்ஸ் மட்டும் இல்லைங்க, இந்த நூலான்ஸ்களே தெய்வத்துக்கு மேலான் தான் சொல்லிட்டு இருக்கிறீங்க. நீங்க சொல்லிட்டு போங்க ரவி, பொய் சொல்றதுன்னு ஆயிடுச்சு. நாங்க பெரியாருக்கு அப்புறம் படிச்ச பிள்ளைங்க, எங்களுக்கு தெரியும் எது உண்மைன்னு. எங்க மொழியோட இலக்கியம் அப்படிங்கிறது மூன்றாம் நூற்றாண்டுக்கு முந்தையது. அவ்வளவு லிட்ரேச்சர் எங்க கிட்ட இருக்கு. எது நீங்க எரிச்சது போக மிச்சமே இம்பிட்டு இருக்கு. மூன்றாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இருக்கிற ஏதாவதும் உங்ககிட்ட இருக்கா? பெம்பிலிக்கு பிலாப்பி தான். திருக்குறளை பத்தி ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுகளுக்கு முன்னாடி யாராவது சொல்லி கொடுத்ததா ஏதாவது சான்று இருக்கா? ஏன் அப்படி கேட்குறேன்னா, நீங்க தான் அதுக்கு முன்னாடி எல்லாம் கல்வி நல்லா இருந்துச்சுன்னு சொன்னீங்கல்ல, அந்த குத்தா யாராவது சொல்லி கொடுத்த மாதிரி ஏதாவது சான்று இருக்கான்னு தான் கேட்குறேன். திருக்குறளை பத்தி உங்களுக்கும் தெரியாது, எங்களுக்கும் தெரியாது. ஏன் கோவிலை கட்டின எந்த மன்னனுக்குமே தெரியாது. ஒருத்தங்கூட, ஏன் ஒருத்தன் சொல்றேன்னு பாக்குறீங்களா? அறிவில்லாதவங்களை பத்தி பேசுறதுக்கு ஒருத்தன் சொல்லிக்கலாம்ல. ஒருத்தன் கூட தமிழ் இலக்கியத்தை பத்தி ஒரு வார்த்தை கூட பேசினதில்ல. உடனே யாராவது பால் பொங்குற மாதிரி பொங்கிட்டு வந்து பெரிய புராணம் திருவாசகம் கம்பராமாயணம் எல்லாம் இருக்குல்ல அப்படின்னு வந்துடாதீங்க. அதெல்லாம் எடுத்து ஒரு தடவை படிச்சு பாருங்க, அதுல ஏதாவது உண்மையாவோ உருப்படியாவோ இருக்கான்னு ஒரு தடவை பாத்துருங்க. ஆனா ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த மன்னர்கள் கட்டினாங்கங்க கல்லணைய, அதுவும் மக்களுக்காக. இன்னைக்கு வரைக்கும் நல்லா தானே இருக்கு. அவங்க காலத்துல இருந்த மக்களுக்கு கணிதம், கட்டிடம், இன்ஜினியரிங் இப்படியான எல்லா கல்வியும் இருந்துச்சு. சயின்ஸு, மெடிசனு இது எல்லாத்தையுமே எங்க ஆளுங்க பட்டைய கிளப்பியிருப்பாங்க. ஆனா என்ன, எழுதி வச்ச ரெக்கார்டெல்லாம் ஓலைச்சுவடியில எழுதி வச்சுட்டாங்க. ஒன்னா தண்ணியோட தண்ணியா போயிருக்கோம், இல்லைன்னா போகியில பசுங்கியிருக்கோம். மிச்சமானதை எடுத்து வச்சாலே நீங்கெல்லாம் எங்க பக்கத்துல கூட வர முடியாது ரவி. ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுகளுக்கு அப்புறம் கல்வி வணிகமயமாக்கப்பட்டது அப்படின்னு நீங்க தப்பா சொல்லிட்டீங்க. வணிகமயம் இல்லைங்க, அது பரவலாக்கப்பட்டது. அது எப்படி பரவலாக்கப்பட்டுச்சுன்னு கேட்டீங்கன்னா, ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி எங்க தமிழர்கள் எப்படி படிச்சாங்களோ, எந்த அளவுக்கு அறிவாளிகளா இருந்தாங்களோ அதே அளவுக்கு தமிழ்நாடு ஃபுல்லா கல்வி பரப்பி அறிவாளியாக்கப்பட்டாங்க. ஆனா அதுக்கு இடையில ஒரு எழுநூறு எட்நூறு வருஷமா எங்களுக்கு கல்வி மறுக்கப்பட்டுச்சு. சும்மாலாம் மறுக்கப்படலைங்க, கடவுளும் சேர்த்து அதை மறுத்தாங்க. அன்னைக்கு இருந்த எங்களோட இலக்கியங்கள் அளவுக்கு இன்னைக்கு புதிய இலக்கியங்கள் பயங்கரமா போயிட்டு இருக்குது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உலகத்திலேயே நாற்பதுக்கும் மேற்பட்ட பெண் பார்ப்புலவர்கள் இருந்தது தமிழ் மொழியில தான். இப்ப பாருங்க, எங்க பெண் தமிழ் ரைட்டர்ஸ் எல்லாம் பட்டைய கிளப்பிட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு ஒரே ஒரு கதை சொல்றேனே, தூப்புக்காரின்னு ஒரு கதை எடுத்து படிச்சு பாருங்க ரவி. யாரை பார்த்தாலே தீட்டுன்னு சொன்னீங்களோ அவங்க எழுதுனா அந்த எழுத்துக்கள் அப்படி தாங்க இருக்கும். சிலப்பதிகாரத்தையே தூக்கி சாப்பிட்டது தாங்க தூப்புக்காரி. படிங்க ரவி, படிக்கணும், நல்லா படிக்கணும். இந்த ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுக்கு முன்னாடி படித்த அறிவாளிகள் இருக்கிறதா சொன்னீங்கல்ல, அவங்க யாராவதும் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று சின்ன புக்கு ஏதாவது எழுதுனதா ரெக்கார்டு இருக்கா அவங்க கிட்ட? உடனே என்ன சொல்லுவீங்க? இதிகாசங்கள் இருக்கு, பக்தி இலக்கியங்கள் இருக்கு, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சிறப்புவா செய்தொழில் வேற்றுமையான் யாதும் ஊரே யாவரும் கேளீர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா, கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகிலும் கற்கை நன்றே, கற்க கசடர கற்பவை கற்ற பின் நிற்க அதற்கு தக, கூழானாலும் குளித்து குடி, கந்தலானாலும் கசக்கி கட்டு, வெள்ளத்தனைய மலர் நீட்டம், மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு. இப்படி இப்படி எல்லா மக்களுக்குமான எல்லா மாக்களுக்குமான எல்லா உயிரினங்களுக்குமான வார்த்தைகள் ஏதாவதும் உங்களோட இலக்கியங்கள்ல இருந்துட்டா ஒரு தடவை சொல்லிருங்க, அதுக்கப்புறம் நானே பேசல. அதுல எப்படி மிஸ்டர் ரவி இருக்கும்? அதெல்லாம் நூல்ல எழுதுனதை விட எழுதுனது நூல் தானே. அதனால தான் ரவி நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கோம், இந்த அறிவு, கல்வி, சமத்துவம், சமூக நீதி இதை பற்றியெல்லாம் பேசுறதுக்கு உங்களுக்கு அருகதையே கிடையாது. உங்கள் பாஷையிலே சொல்கிறேனே, உங்களுக்கு தகுதியும் இல்லை, திறமையும் இல்லை. இப்போ ஏன் தெரியுமா எங்கள் பிள்ளைங்களாம் லண்டனுக்கு ஃப்ளைட்டில் போயிட்டு வந்தாங்க? லண்டனுக்கு ஃப்ளைட்டில் போகிறது தான் ஈஸி, அதனால ஃப்ளைட்டில் தான் போயாகணும், போயிட்டு வந்தாங்க. அதில் பெருசாக யோசிக்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை. லண்டன்லேருந்து இந்தியாவுக்கு வந்தவங்க தான் எங்கள் கல்வியை எங்களுக்கு திருப்பி கொடுத்துட்டு போனாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழுக்கு அப்புறம் இந்தியா கேட்டது வெறும் விடுதலை, ஆனால் தமிழ்நாடு கேட்டது சமூக விடுதலை. நாட்டு விடுதலைக்கும் சமூக விடுதலைக்கும் இருக்கிற ஒற்றுமை வேற்றுமை என்னன்னு தெரியுமா ரவி உங்களுக்கு? அது ரொம்ப தூரமெல்லாம் நம்ம போய் யோசிக்கவே வேண்டாங்க ரவி. நீங்கள் சொன்னீங்கல்ல ஆயிரத்தி எட்நூற்றி இருபதுக்கு முன்னாடி எல்லாத்துக்கும் சமமான கல்வி இருந்துச்சு அப்படின்னு, அதுக்கு பேரு நாட்டு விடுதலை. தமிழ்நாடு கேட்ட அந்த சமூக விடுதலை கிடைச்சதுனால தான் எங்க பசங்க லண்டனுக்கு போயிருக்காங்க. திருப்பி சொல்றேனே, உங்களுக்கு கோவம் கூட வரலாம். நான் முதல்வன் திட்டம். இந்த மூணு வருஷத்துல எங்க முதல்வர் கல்வியை செதுக்கி செதுக்கி எடுத்திருக்காருங்க ஒவ்வொரு பேஜா. நீட்டை நாங்க எதிர்த்தப்ப நெவர் எவர் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு இந்திய இன்னைக்கு இந்தியாவே அதை எதிர்த்துட்டு இருக்கு. ஏன் தெரியுமா? அதுதான் உங்க கல்வி. நீட்டு மாதிரி நீட்டிட்டு இருந்த உங்களுக்கான உங்க கல்வியை மடக்குன்னு சொல்லி சமூகத்துக்கான கல்வியை கொடுத்தவன் தான் வெள்ளைக்காரன். அன்னைக்கு செவன்டிஸ் கிட்ஸ் வெள்ளைக்கார வெளியே வந்தா ஷூட் பண்ணிடுவேன்னு சொன்னது நாட்டு விடுதலைக்காக தாங்க. நாங்கள் இன்னைக்கு சமூக விடுதலையே பெற்றிருக்கோம். அதனால தான் எங்கள் பிள்ளைங்க லண்டன் போய் திருப்பி வந்திருக்காங்க. அப்புறம் உங்களை மாதிரி நன்றி கெட்டவெல்லாம் நான் ஆயிடக்கூடாது. நீங்கள் கிளம்புங்க, நான் நன்றி சொல்ல வேண்டியது இருக்கு. தோழர் மதிவதனி அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி. ஏன்னா இந்த கண்டென்ட்டை கரெக்டான டைமுக்கு கொடுத்தது நீங்கள் தான். உங்கள் டிவார் சேனலில் இன்னைக்கு நீங்கள் போட்ட வீடியோவில் அவ்வளவு எமோஷ்னலாக அந்த விஷயத்தை நீங்கள் கொண்டு வந்திருந்தீங்க. நீங்கள் பேசுனது மதிவதனி பேசுன மாதிரி இல்லை, மாணவர்களே அங்கே உட்காந்து பேசுன மாதிரி இருந்துச்சு.
எல்லாரும் அந்த வீடியோவை கண்டிப்பாக பார்த்துருங்க. நாங்களும் அந்த வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் போடுறோம், கமெண்டில் ஃபஸ்ட்டில் பின் பண்ணியும் வைக்கிறோம், பார்த்துருங்க. எல்லாரும் பார்ப்போம், பேசுவோம், எனவே பேசுவோம். பார்த்தீங்களா, விக்கிரவாண்டி இருக்கு. இருந்தாலும் நான் சொன்னாமலே நீங்கள் இனி பண்ணிடுவீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட எனவே பேசுவோம். நாள்தோறும் உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.